அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வருமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க கரெக்டாக 2 ஏக்கர் 35 சென்ட் உள்ள விவசாய நிலம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலை திருப்பூர் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த பூமி சம சதுர வடிவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. பாருங்க, சுற்றியுமே எல்லாம் தோப்பு தானுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. சர்வீஸோ கிணறோ எதுவும் இல்லைங்க. ரோடுவேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 அடி வருங்க. மொத்த ஏரியா 2 ஏக்கர் 35 சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸில் பஸ் ரூட் மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ, ஒரு மில்லு கட்டுறதுக்கோ, ஒரு தோப்பு பண்ணுறதுக்கோ அனைத்து வகையான பயன்பாட்டிற்கு ஏற்ற பூமிங்க. உடுமலை செஞ்சேரிமலை மெயின் ரோட்டிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வரணுங்க. உடுமலை திருப்பூர் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வரணுங்க. திண்டுக்கல் பழனி புது பைபாஸ்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் வரணுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. தார் ரோடு பேசிங்கில் இந்த பூமி வந்திருக்குதுங்க. ஒரு சைடு பென்சிங் போட வேண்டியது இல்லைங்க. பஸ் ரூட் மேலேயே தெற்கு பார்த்து இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 45 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலை தானுங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா குறைச்சி பேசி வாங்கிக்கலாமுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. பெரிய கம்பெனி ஒன்று ஒரு 1000 பேர் வேலை செய்கிற மாதிரி கம்பெனி பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஏதாச்சும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த பூமி தேவைப்படுறவிய என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 63 80 257 604. நன்றி, வணக்கம்.